ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
இன்று நம்ம பார்க்க போகிறது கும்ப லக்ன ராசிக்காரனுடைய ரகசியத்தையும் பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு காற்று ராசி, பிடிவாத ராசின்னு சொல்லுவாங்க. தான் வெற்றி பெற வேண்டும் என்னும் எண்ணமுடைய ராசி, சாதிக்கின்ற ராசி. இவர்கள்ட்ட சம்மதம் பெறாமல் எதுவும் செய்ய முடியாது. கும்பத்துல எந்த கிரக உறவு இருந்தாலும் திருமண உறவு சரி இருக்காது. தந்தை வர்க்கத்துல திருமண வாழ்வு சரியில்லை. தொழிலில் முதன்மை வகிக்கும் ராசி. இவர்களுக்கு அமையக்கூடிய தொழில் பிரச்சனைக்குரிய தொழிலாக அமையும். கும்ப லக்ன ராசி பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும்னா, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீடு வாகனம் அழகாக அமையும். ரியல் எஸ்டேட் சார்ந்த வருமானம் உண்டு. தாயாரால வருமானம் உண்டு. ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஜோதிடத்தை அறியும் ராசி. இவர்கள் வீட்டில் சுருள் மாடிப்படி இருக்கும். கும்பம் பாதிக்கப்பட்டால் தென்மேற்கு பகுதி பகுதி பாதிப்பாக இருக்கும். இவர்களுக்கு ரெண்டு பெயர்கள் இரண்டு பெயர்கள் உண்டு. விளையாட்டு, இசை இவற்றில் ஆர்வம் உண்டு. இடமாற்றம் உண்டு. இவருடைய முயற்சிகள் எப்பவுமே இருக்கும். அதிர்ஷ்டம், அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம் இவற்றில் பெயர், புகழ் இவற்றிலெல்லாம் ஒரு நாட்டம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு உண்டு. புத்தர தோஷம் உள்ள ராசியாகும். கும்ப வீட்டில் நல்ல கிரக தொடர்பு இருந்தால் இயற்கையாகவே நல்ல செல்வம் உண்டு. நீர் சார்ந்த பிரச்சனை உண்டு. ஏதாவது சொத்து வாங்க வேண்டும் என்றால் கடன் வாங்கி சொத்து வாங்கலாம். அதே வீட்டை வைத்து கடன் வாங்கக்கூடாது. சொத்தை வைத்து கடன் வாங்கக்கூடாது. மருத்துவ படிப்போ உணவு சம்பந்தப்பட்ட படிப்போ இவற்றில் ஈடுபாடு இருக்கும். எல்லோரிடையும் இணைந்து பழகுவார்கள். இவர்களுக்கு காதல் உண்டு. நல்ல நட்பு உண்டு. அதிக கூட்டம் உள்ள இடத்துல தான் இருப்பாங்க. கோவில், கோபுரம் இந்த மாதிரி இடத்துல பக்கத்துல வீடு அமையும். இவர்களுடைய பேச்சு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அதே சமயம் அதிக தூக்கமுள்ள ராசி கும்பகர்ணனுடைய ராசின்னு சொல்லுவாங்க. இவர்கள் தூங்கி எழுந்து வேலை செஞ்சாதான் சிறப்பாக இருக்கும். குரட்டை வீடு ராசின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு வயிறு வந்து பெருத்து இருக்கும், கழுத்து சிறியதாக அமையும். இவர்களுக்கு பிரச்சனைங்கிறது இரண்யம், சிறுநீர் குடல், மலச்சிக்கல், தோல் பிரச்சனை இவை உண்டாகும். தலைமுடி வந்து குறைவாக இருக்கும் ராசி. கும்பம் பாதித்தால் குக்கர் உடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு முதல் உத்தியோகம் விரயமாக இருக்கும். பெண் அதிகாரி எதிரியாக அமைவார்கள். இவருடைய குடும்பத்துல ரெண்டு திருமணம் உண்டு, அதாவது இரு தோஷம் உண்டு. இவர்கள் வந்து உத்தியோகத்திற்காக பயணம் செய்வது சிறப்பாக அமையும். சொந்த தொழில் செய்து ஏமாற்றம் அடையக்கூடிய லக்னம். சமூக நல்ல அக்கறை உள்ளவர். சமுதாயத்துல தனக்கான மரியாதை இவற்றை பெற்றவர். பெரும் செல்வம் சேர்க்கக்கூடியவர். தூர இடத்தில் பிழைக்கக்கூடியவர்.
இதற்கு இவர்களுக்கு பரிகாரம் சொல்லப்போனால் வீட்டில் மண்பானை மண் பானை இருப்பது சிறப்பாகும். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு, குபேர கடவுள் வணங்குவது, காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு செல்வது, மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு இவற்றுக்கெல்லாம் சென்று வருவதால் இவர்களுக்கு சிறப்படையும், நல்வழி பிறக்கும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.